Welcome to Pradee's Lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது லாஸ்ட் வீடியோட கண்டினியூவேஷன் தாங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து என்னென்னலாம் வந்து பார்த்தோன்னா, Islamorada, ocean bridge and fishing scene எல்லாத்தையும் பார்த்தோம். அதில் முக்கியமாக வந்து டார்பான் ஃபிஷ்க்கு வந்து ஃபீட் பண்ணோம். ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்கள் அந்த வீடியோலாம் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்மளோட ஜேர்னி வந்து கண்டினியூ ஆகுது. மயாமிலேருந்து keywest வர one sixty five miles road ட்ரிப்புங்க இது. இது வந்து யூஎஸில் இருக்கிற one of the best scenic டிரைவ்ஸ்னு சொல்லலாம். இந்த ரோடுக்கு நேம் பார்த்திங்கன்னா ஓவர்சீஸ் ஹைவே. இதுக்கே ஓவர்சீஸ் ஹைவேனா ஃபுல்லாகவே வந்து நம்ம சீக்கு மேலே தான் வந்து ட்ரைவ் பண்ண போகிறோம். ஸோ ரோடு ஃபுல்லாகவே வந்து ஓஷன் மேலே தான் போகும். So right side left side எல்லாமே வாட்டராக இருக்கும் போது ஸோ இது வந்து ரியலாக இல்லை ட்ரீமாக அந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மராத்தான் கீஸில். நம்ம இந்த பிரிட்ஜை க்ராஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பெஷல் ஃபீல் நமக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒவ்வொரு பிரிட்ஜை நம்ம க்ராஸ் பண்ணும்போது ஒரு குட்டி குட்டி ஐலாண்டை க்ராஸ் பண்ணி போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு பிரிட்ஜ் முடிஞ்ச உடனே வந்து ஒரு குட்டி ஐலாண்ட், அதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜ் வரும், அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஐலாண்ட். அப்படிதாங்க இந்த ஃப்ளாரிடா கீஸோட ட்ராவல் ஃபுல்லாகவே இருக்க போகுது. நம்மளோட பிரிட்ஜுக்கு ரெண்டு சைட்லையுமே வந்து ஒரு ட்ரீ வச்சுருக்காங்களே, அந்த ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா தமிழில் அலையாத்தி மரம்னு சொல்லுவாங்க. இதே இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா மேங்க்ரூவ் ட்ரீ, இல்லைன்னா வந்து சம் பிளேஸில் ஆஸ்திரேலியன் பைன் ட்ரீன்னு கூட சொல்லுவாங்க. அண்ட் ரொம்ப முக்கியம், ஓஷியன் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது தண்ணி ரோட்டுக்குள்ளே வராமல் சாயில் எரிஷனை கண்ட்ரோல் பண்ண இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால நம்ம ஃப்ளாரிடா கீஸில் இந்த மேங்க்ரூவ் ட்ரீயே எங்கே பார்த்தாலுமே பார்க்க முடியும். ஸோ அடுத்தது ஃப்ளாரிடா கீஸ்லேயே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு பிளேஸ்னு கூட சொல்லலாம். என்னென்னா செவன் மைல் டிரைவ். இது ரோடு மட்டும் இல்லைங்க, யூஎஸ்ஏல இருக்கிற one of the most beautiful ocean drive. So first ரொம்ப கிளியராக சொல்லிடுறேன், நிறைய பேருக்கு இந்த டவுட் வரலாம். ஸோ எங்களுக்கே வந்து ஃபஸ்ட்டு அந்த டவுட் இருந்துச்சு. என்னென்னா செவன் மைல் டிரைவ் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எங்கே எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து டவுட் வரும். ஸோ அதுக்காக தான் இதை டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்கிறேன். மராத்தான் கீழே வந்து ஸ்டார்ட் ஆகும் செவன் மைல் டிரைவ். எங்கே வந்து எண்ட் ஆகும்னா லிட்டில் டக் கீழே அப்படிங்கிற இடத்துல எண்ட் ஆகும். இது மிடில் கீயும் லோயர் கீயும் கனெக்ட் பண்ணுற ஒரு பிரிட்ஜாக பார்க்குறாங்க. இந்த பிரிட்ஜ் ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் ஓஷன், லெஃப்ட் சைடில் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ. ஸோ ரெண்டு பக்கமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஓஷனாக இருக்கும் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்லேயும் இருக்கும். ஒரு சைட் பார்த்திங்கன்னா டீப் ப்ளூவில் இருக்கும், இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா லைட் ப்ளூ கலரில் இருக்கும். இது வந்து நேச்சுரலோட ஒரு மேஜிக்னு கூட சொல்லலாம்.
இந்த பிரிட்ஜோட லென்த் பார்த்திங்கன்னா செவன் மைல்ஸ், அதாவது லெவன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ். அதுக்கு தான் வந்து இதுக்கு செவன் மைல் டிரைவ்னு வச்சுருக்காங்க. இந்த பிரிட்ஜோட ஒரு குட்டி ஹிஸ்ட்ரி பார்த்துடலாமா? நைன்டீன் நைன் டு நைன்டீன் டுவெல்ல இது வந்து ஒரு ரயில்வே பிரிட்ஜாக தாங்க இருந்திருக்கு. ஸோ இதை யார் பில்ட் பண்ணாங்க அப்படின்னா ஹென்ரி ஃப்ளாங்கர். இவர் வந்து ஒன் ஆஃப் the அமெரிக்கன்ஸில் richest business man. இவரோட ட்ரீம் அண்ட் இவரோட பிஸ்னஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி மயாமில இருந்து keywest வர டேரெக்டாக ரயில்வே கனெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் யோசிச்சிருக்காரு. அப்போது எல்லாருமே வந்து இது பாசிபிள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவர் வந்து அதை சக்சீடும் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் அந்த ரயில்வேக்கு என்ன நேம் வச்சுருக்காங்கன்னா eighth wonder of the world அப்படின்ட்டு ஒரு நேம் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்கு, நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஒரு மேசிவ் ஹரிகேன்ஸ் வந்துச்சு. ஸோ அப்போ வந்தப்போ ரயில்வே ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா கவர்மெண்ட் என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க, ரயில்வே வேண்டாம், நம்ம ரோட் பிரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிடலாம், மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பிரிட்ஜை போட்டிருக்காங்க. ஸோ நைன்டீன் எயிட்டி டூவில் ஒரு நியூ பிரிட்ஜை பில்ட் பண்ணி இப்போது நம்ம அந்த நியூ பிரிட்ஜில் தான் வந்து டிரைவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம நியூ பிரிட்ஜில் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஓல்டு பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா சைடில் விசிபிளாக வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து சேம் டைமில் நம்மளால் பார்க்க முடியும். ஓல்டு பிரிட்ஜை இப்போ எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா வாக்கிங் பாத், ஃபிஷிங் ஸ்பாட், ஃபோட்டோகிராஃபிக்காக வந்து வச்சுருக்காங்க. புல் அவுட் ஏரியாவில் ஒரு ஸ்பெஷல் திங் என்னென்னா அங்கே வந்து ஒரு ஆஸ்திரேலியன் பைன் ட்ரீ அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. இது வந்து சாயிலில் இல்லை வாட்டர்லலாம் இல்லை, டேரெக்டாக வந்து பிரிட்ஜ் காங்க்ரீட் மேலே தான் வந்து க்ரோ ஆயிருக்கு. நம்ம ஊரில் வந்து இந்த அரச மரம்லாம் வந்து அந்த மாதிரி பில்டிங்ஸ் மேலே நான் வளர்ந்து பார்த்துருக்கேன், அந்த மாதிரின்னு கூட சொல்லலாம். எதுக்காக இந்த பிரிட்ஜ் வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னா, இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் மட்டும் கிடையாது. ஃப்ளாரிடா கீஸில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இதை வந்து லைஃப் லைன் ரோடாக பார்க்குறாங்க. So school, hospital, food supply, emergency அது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு பிரிட்ஜை தான் டிபெண்ட் பண்ணியே இருக்காங்கங்க. இந்த பிரிட்ஜை க்ராஸ் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போயிடாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக வந்து போங்க. ஏன்னா அதோட ரியல் நேச்சர் ஃபீலை வந்து நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்.
இப்போ நம்ம செவன் மைல்ஸ் டிரைவ் பிரிட்ஜை க்ராஸ் பண்ணிட்டு லோயர் கேஸ் சைடுக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். மராத்தான் கீழேருந்து ஸ்டார்ட் ஆகுற இந்த ஃபேமஸான டிரைவ் லிட்டில் டக் கீழே வந்து எண்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்லேயும் வந்து லிட்டில் டக் கீயை வந்து நான் காமிச்சிருக்கேன். லிட்டில் டக் கீயை க்ராஸ் பண்ணியதுமே சின்ன பிரிட்ஜு, பிரிட்ஜை க்ராஸ் பண்ணதுமே ஒரு ஸ்மால் ஐலாண்ட். அந்த ஐலாண்டில் வந்து காமான ஹார்பர் ஏரியா, போட் பார்க்கிங், ஃபுல்லாகவே வந்து பாம் ட்ரீஸ், நிறைய பறவைங்க லைக் பெலிக்கன், சீகல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே நேச்சுரலான ஒரு வியூ தாங்க நமக்கு கிடைக்கும்.
அடுத்தது இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா லோயர் கீஸ். அங்கே இருக்கிற லோயர் கீஸ் விசிட்டர் சென்டரில் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் நடந்துட்டு இருக்குது. அது என்னென்னா ஐலாண்ட் ஆர்ட் ஃபெஸ்டிவல். இந்த ஃபெஸ்டிவலில் லோக்கல் ஆர்டிஸ்ட் எல்லாரும் வந்து அவங்க ஓனாக க்ரியேட் பண்ணின பெயிண்டிங், ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ், கிராஃப்ட்ஸ் அது எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ டூரிஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அந்த விசிட்டர் பிளேஸ்க்கு தான் போயிட்டு இருக்கோம். முதல்ல பார்க்கிங் அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, பார்க்கிங் கிடைச்சதும் காரை பார்க் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போயிட்டு என்னென்ன ஆர்ட் ஒர்க்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண போகிறோம்.
ஹாய், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா கீ வெஸ்ட்டுக்கு போகிற வழியிலேயே வந்து லோயர் கீஸ் அப்படின்ட்டு ஒரு பிளேஸ், ஐலாண்ட் ஆர்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்ட்டு ஒன்று நடக்குது. ஸோ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எப்படி இருக்கும்னா இங்கே லோக்கலில் இருக்கிற குட்டி குட்டி ஸ்டோர் வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் ஹேண்ட் கிராஃப்டில் பண்ணது, பெயிண்டிங், ஜுவல்லரி அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
உள்ளே என்டர் ஆனதுமே ஃபஸ்ட்டு ஸ்டோர்லேயே நம்ம கவனத்தை அட்ராக்ட் பண்ணினது என்னென்னா key lime ginger sweet pepper.
Key lime ginger sweet pickle.
Okay, thank you.
அங்கே இருந்தவங்க டேஸ்ட்டுக்காக சாம்பிள் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா லைட்டாக ஸ்வீட் டேஸ்ட் தான் இருந்துச்சு. சோறு ஸ்பைசி எனக்கு பெருசாக தெரியவே இல்லை. செகண்ட் ஸ்டோரில் வந்து ஃபுல்லாக ஹேண்ட்மேட் ஜுவல்லரி கலெக்ஷன் தான். எல்லாமே பீச்சில் கிடைக்கிற நேச்சுரல் ஐட்டம்ஸை யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணி இயரிங்ஸ், பெண்டன்ட், ரிங் மாதிரி டிசைன் வச்சுருந்தாங்க. Seashell, small stones, coral style beads, colourful threads எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரொம்ப க்ரியேட்டிவான ஜுவல்லரியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஈச் பீஸுமே சேமாக இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் இருந்தது. அதனால் பார்க்கவே ரொம்ப யூனிக்காக ஃபீல் ஆச்சு. கலரும் பார்த்திங்கன்னா சூப்பர் பிரைட்டாக பீச் வைபுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுற மாதிரி இருந்துச்சு. எஸ்பெஷலி இந்த சன்லைட்டில் ஸ்பார்க்கிள் ஆகிற எஃபெக்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சது. இது எல்லாமே ஃபுல்லாகவே லோக்கல் ஆர்டிஸ்ட் பண்ணினது சொல்லும்போது அந்த எஃபோர்ட், அந்த க்ரியேட்டிவிட்டி ரொம்ப கிளியராக தெரிஞ்சுது. அடுத்த ஸ்டோர் என்னென்னா நம்ம கண்ணை அட்ராக்ட் பண்ணின ஒரு ஸ்டோர்னு கூட சொல்லலாம். ஃபுல்லாக ஓஷியன் ஆர்ட் பீசஸ். இது நார்மல் பெயிண்டிங் இல்லை, ரியலாக சீல கிடைக்கிற ஐட்டமை யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணின art work. Like lobster trap wood frame use பண்ணி ரெசைன் ஒர்க்குள்ளே ஒரிஜினல் கிராபை ப்ரிசர்வ் பண்ணி ரொம்ப யூனிக்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ப்ளூ ஓஷியன் பேக்ரவுண்டோட அந்த கிராப் பார்க்கும்போது ஓஷனோட பியூட்டி அண்ட் நேச்சரோட பவர் ரெண்டுமே வந்து கேப்சர் பண்ணின மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டாலில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கலர்ஃபுல்லான ஸ்மால் ஸ்மால் மேக்னெட் தான் நம்ம கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. So turtles, crab, butterflies, flamingo மாதிரி க்யூட்டான சீ அனிமல்ஸை வந்து எல்லாமே மினி சைஸில் ஹேண்ட்மேடாக பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. எஸ்பெஷலி கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கிற ஐட்டம் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ போர்டில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா டூ ஃபார் டென் டாலர்னு போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் சிக்ஸ் டாலர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ட்ராவல் மெமரியாக வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம்.
அதே மாதிரி ஹேண்ட்மேடில் பண்ண பேக்ஸ், அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸஸ், டிஷர்ட்ஸ், நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கோகனட் வந்து ரொம்ப அழகாக வந்து கலர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரிஜினல் ஹேண்ட்மேட் கோகனட் அப்படின்னு சொல்லிட்டு ஐலாண்ட் ஃபீல் கொடுக்குற மாதிரி ஐலாண்டில் வந்து ஒரு பாம் ட்ரீ, ஓஷன், அதுக்கப்புறமா சன், அந்த மாதிரி ஒரு டிசைனில் ஒவ்வொரு கோகனட்லேயும் எவ்வளோ சூப்பர்வாக வந்து ட்ரா பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக ட்ரா பண்ணி வச்சுருந்தாங்க. பட் பார்க்கறதுக்கு அது ரொம்பவே யூனிக்காக இருந்தது எல்லாத்தையும் விட. அந்த விசிட்டர் பிளேஸில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி லோக்கல் ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்களும் வந்து அடுத்த கீ வெஸ்ட்டுக்கு கிளம்பியாச்சு. அந்த பிளேஸை பார்த்ததும் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால சரி ஓகே நம்ம வந்து கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து கீழே இறங்கிட்டோம். ரோட் சைட் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலுமே ஒரே சிக்கன் தாங்க. பார்க்கிங் ஏரியா, ஷாப் முன்னாடி எங்கே பார்த்தாலுமே பயமே இல்லாமல் ஃப்ரீயாக வந்து சுற்றிட்டு இருக்குங்க. நம்ம ஊரில் வந்து எப்படி வந்து கோழியெல்லாம் சுற்றிட்டு இருக்குமோ அந்த மாதிரி இங்கேயும் வந்து கீ வெஸ்ட்டில் கோழியெல்லாம் வந்து ரொம்ப காமனாக சுற்றிட்டு இருக்குமா. இங்கே இம்பார்ட்டண்டான ஒரு ரூல் இருக்குது. நீங்கள் இந்த சிக்கனை டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி, இல்லை துரத்துனாலும் சரி, ஈவன் ஃபீட் பண்ணால் கூட ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கு மேலே ஃபைன் போடுவாங்களாம். ஸோ கிளியராக வந்து போர்டில் போட்டிருந்தாங்க. ஸோ சிக்கனுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணக்கூடாது, அவங்க நேச்சுரலாகவே சர்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து கீ வெஸ்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரூலை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் கோழியை பார்த்ததும் ஷூ ஷூன்னு துரத்துற மாதிரி இங்கே துரத்துனா நம்ம ஃபைன் தான் கட்டணும். அப்புறம் கீ வெஸ்ட்டுக்குள்ளே நம்ம என்டர் ஆனதுமே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபீலிங் என்னென்னா, இது இந்த இடம் எனக்கு ரொம்பவே ஃபெமிலியராக இருந்துச்சு. நீங்கள் ஆல்ரெடி பாண்டிச்சேரி போயிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியும். பீச் பக்கத்தில் ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போகும். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஓஷன் ப்ரீஸ், இன்னொரு சைடில் கலர்ஃபுல்லான பில்டிங்ஸ், ஸ்லோவாக மூவ் ஆகுற மாதிரி ஒரு லைஃப் இருக்கும். அதே மாதிரி வைப் தான் எனக்கு வந்து கீ வெஸ்ட்டில் ஃபீல் ஆச்சு. ஸோ பாண்டிச்சேரியில் எப்படி காமாக வாக் பண்ணுற மாதிரி தோணுச்சோ அதே மாதிரி அந்த keywest என்டர் ஆனதுமே பார்த்தோன்னா ஃபுல்லாக பாம் ட்ரீஸ் மாதிரி, பக்கத்துலேயே பீச், பக்கத்துலேயே இந்த பக்கம் பார்த்தா ரோடு. ஸோ அந்த ஃபீல் தாங்க எனக்கு கொடுத்துச்சு. கீ வெஸ்ட்டில் இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாத்தையும் பார்த்தா ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே எனக்கு வந்து எப்படி ஃபீல் ஆச்சுன்னா ஃப்ரெஞ்சு ஸ்டைல் மாதிரி தாங்க ஃபீல் ஆச்சு. ஏன்னா pastel colour wall, wooden balconies, long verandas, shutter எல்லாமே வந்து பார்த்தா ஃப்ரெஞ்ச் காலனிஸில் இருக்கிற மாதிரி பில்டிங்ஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. எனக்கு பர்ஸ்னலி இதை பார்த்ததுமே பாண்டிச்சேரி ஃபீல் தான் வந்துச்சு. எஸ்பெஷலி பாண்டிச்சேரியில் இன்னும் சில ஏரியாஸில் இருக்கிற ஃப்ரெஞ்ச் குவார்ட்டர்ஸ் அண்ட் காரைக்காலில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இதே மாதிரி ஓல்டு ஃப்ரெஞ்ச் பில்டிங்ஸ்லாம் எக்ஸாக்டாக இதே மாதிரி நான் பார்த்துருக்கேன். அமெரிக்காவில் இருந்தாலும் keywest பார்த்ததுமே ஈரோப் பீச் டவுன் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது பியூர் ஃப்ரெஞ்ச் ஆர்கிடெக்சர் மட்டும் கிடையாது, இது Spanish, French, Caribbean, Bahamian culture எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு யூனிக் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு.
செவன்டீஸ் டு எயிட்டிஸ் பீரியடில் ஸ்பானிஷ் எக்ஸ்ப்ளோரர் இந்த ஐலாண்டுக்கு ஃபஸ்ட்டு டிஸ்கவர் பண்ணினப்போ French trader, sailor, ship builder, Caribbean சைட்லேருந்து வந்த பீப்புள் எல்லாருமே இங்கே செட்டில் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல், கிளைமேட் நீட், அதுக்கப்புறம் அவனோட பில்டிங் நாலேஜ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆர்கிடெக்சரை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் ஏசி இல்லாததுனால ஸோ நேச்சுரல் காற்று எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே வரா மாதிரி அந்த மாதிரி ஸ்டைலாக பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. அப்போ இன்னும் காமன் டவுட் வரும், ஃப்ளாரிடா ஈஸ்ட் கோஸ்டில் இருந்தாலும் இதுக்கு ஏன் கீ வெஸ்ட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு இந்த டவுட் வந்துச்சு. ஆக்சுவலி கீன்னு சொல்கிறது இங்கிலீஷ் வேர்ட் கிடையாது, அது ஒரு ஸ்பானிஷ் வேர்ட் கேயோ. கேயோவில் இருந்து வந்தது தான் இந்த கீ. ஸோ மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா small island. The Spanish explorer இந்த ஏரியாவுக்கு வந்ததுமே பார்த்துட்டு கேயோன்னு கூப்பிட்ருக்காங்க. ஸோ லேட்டராக இங்கிலீஷில் ப்ரொனவுன்ஸ் பண்ணி ப்ரொனவுன்ஸ் பண்ணி கீன்னு மாறிடுச்சு. இந்த ஐலாண்டோட ஒரிஜினல் ஸ்பானிஷ் நேம் பார்த்திங்கன்னா
கேயோ எசோ.
ஸோ மீனிங் பார்த்திங்கன்னா போன் ஐலாண்ட். Because old டேஸில் இங்கே நேட்டிவ் பீப்புளோட போன்ஸ் இருந்ததை பார்த்துட்டு அந்த நேம் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. டைம் போக போக இந்த கேயோங்கிறது இங்கிலீஷில் வந்து கீன்னு மாறிடுச்சு. வெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா ஃப்ளாரிடா கீஸில் செயினில் இருந்து வெஸ்ட் சைடில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஐலாண்டாக இருந்துச்சாம். ஸோ ஓவராலாக பார்த்தா keywest ஒரு நார்மல் அமெரிக்கன் சிட்டி மட்டும் இல்லை, இது ஒரு European history, Spanish root, Caribbean island culture எல்லாமே கலந்த ஒரு பியூட்டிஃபுல் கோஸ்டல் டவுனுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் இந்த இடத்த பார்த்ததுமே எனக்கு வந்து பாண்டிச்சேரி ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் வீடு அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் இதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தேன்.
இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா கீ வெஸ்டில் இருக்கிற ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸ் எங்கன்னா சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது ஃப்ளாரிடாவோட லாஸ்ட் எண்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் போனால் ரோடு இல்லை, சிட்டி இல்லை, வீடு இல்லை, ஃபுல்லாகவே ஓப்பன் சீ மட்டும்தாங்க இருக்குது. ரெட் அண்ட் பிளாக் கலரோட காங்க்ரீட் ரொம்பவே பாப்புலர். சதர்ன் மோஸ்ட் பாயிண்டில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம வந்து அந்த லைனில் நின்னோன்னா நம்ம நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போக மாட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம் வந்து லைனில் நிற்கலை, ஜஸ்ட் வந்து பார்த்தாச்சு, அந்த இடத்த வந்து தொட்டு பார்த்தாச்சு. ஸோ அந்த ஃபீல் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ நம்ம ஜஸ்ட் பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். இந்த சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம கொஞ்சம் வாக் பண்ணோன்னா கடலுக்கு நடுவில் ஒரு பிரிட்ஜ் போட்டிருக்காங்க. அந்த பிரிட்ஜில் நம்ம வாக் பண்ண போகிறோம் இப்போது. ஸோ ஒரு சைடு பார்த்திங்கன்னா அட்லாண்டிக் ஓஷன், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ. அந்த வியூ வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. கடலுக்கு நடுவில் வந்து ஒரு வேல நம்ம நடந்து போகிறோன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் keywest வந்தீங்கன்னா இந்த பிரிட்ஜில் நடக்கிறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க.
இதை பார்க்கும்போது எனக்கு உடனே நம்ம ஊர் கன்னியாகுமரி ஞாபகம் தான் வந்துச்சு. கன்னியாகுமரியில் எப்படி Bay of Bengal, Arabian Sea, Indian Ocean எல்லாம் ஒரு பாயிண்டில் மீட் ஆகுமோ அதே மாதிரி இங்கே வந்து ஒரு பாயிண்டில் அந்த ரெண்டு ஓஷனும் வந்து மீட் ஆகுது. நியர்பையில் டியூவல் ஸ்ட்ரீட்னு இருக்குது. இது கீ வெஸ்டோட ஹார்ட் மாதிரின்னு கூட சொல்லலாம். ஸோ ரெஸ்டாரண்ட்ஸ், கஃபே, ஷாப்ஸு, நிறைய லைவ் மியூசிக்ஸ் எல்லாமே ஃபுல் ஃபன்னாக இருக்கும். இதுக்கு வந்து பார்க்கிங் கொஞ்சம் ட்ரிக்கி தான். ஸ்ட்ரீட் பார்க்கிங்லாம் ரொம்ப லிமிட்டட் தான். பப்ளிக் பெய்ட் பார்க்கிங் நிறையவே இருக்குது. நாங்கள் வந்து பப்ளிக் பெய்ட் பார்க்கிங்கில் தான் வந்து பே பண்ணிட்டு போனோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கார்லேயே ட்ராவல் பண்ணுறத விட வாக் பண்ணிட்டு போனோம்னா நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். அதுவும் ஈவினிங் டைமில் அந்த சன்செட் பார்க்கறதுக்கு எக்கச்சக்கமான மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்லோவாக வந்து ஓஷனுக்குள்ளே போகிற மாதிரி ஸ்கை வந்து ஆரஞ்சு, பிங்க், பர்பிள் கலரில் வந்து மாறிடும். வேவ் சவுண்டு, அங்கே இருக்கிற ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், நம்ம keywest வந்து பார்த்து முடிச்சாச்சு. நம்ம ரிட்டன் வந்து மயாமி போனோம். நாங்கள் போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மழை வந்துருச்சு. ஸோ நைட்டு அவ்வளோ டிராஃபிக் அண்ட் மழை அதெல்லாம் தாண்டி செம்ம டயர்டு. படுத்தோடனே நல்லா தூங்குற மாதிரி அவ்வளோ டயர்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye. Subscribe பண்ணிடுவீங்கல்ல?